பதிலுக்கு ஏற்ப பணிகள் சொல்றாங்க வேணாலும் விட்டு போக வேண்டியது அதை விட்டுட்டு இவர் ஒரே பார் தட்டி கொண்டு திமுகவினர் ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்க தான் நான் நினைக்கிறேன் அவங்க என்ன சொல்றாங்க அந்த தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவதாக ஒரு மொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள் இல்லைனா அந்த ஸ்கீமில் உள்ள நிதி வராதுங்கிறாங்க அது வேணுமா வேணாமாங்கிறத அரசாங்க அரசு இப்போ மாநில அரசு நினைச்சாலும் நினைக்கலனாலும் பிரைவேட் ஸ்கூல்லையோ இல்லை சிபிஎஸ்சி போர்டு உள்ள ஸ்கூல்லையோ மூன்றாவது மொழி எந்த மொழியோ அங்கே படிக்கிற மாணவர் மொழி தான் வரப்போகுது அரசு பள்ளிகள் வேண்டாம் என்று நான் முடிவெடுக்கிற போது மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்லாம் மத்திய அமைச்சர் சொல்லலை சும்மா அதை நம்ம அது திசை திருப்புறோம் மத்திய அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்காங்க அதுபடி கிடையாதுன்னா நீங்க போய் பிரதமரை போய் உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு நினைவகம் தொடக்கிறதுனா மத்திய அரசு அணுகிற நீங்க பாரதிய ஜனதா கட்சி அருகே கூப்பிடுறவங்க உங்களுக்கு சிலை வைக்கிறனா திரு கருணாநிதி அவர்கள் மறைந்த பிறகு சிலை வைப்பதற்கு மத்தியிலிருந்து அமைச்சர்கள் தேவைப்படுகிறாங்க அவங்க அலுவலகம் திறப்பதற்கு மத்திய அமைச்சரை கூப்பிடுங்க இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா நீங்க பிரச்சனையா இருக்கிறப்ப நேரா பிரதமரை சந்தித்து இது சம்பந்தமா அவரிடம் வந்து அழுத்தம் கொடுப்பதை விட்டு விட்டு இங்க கடலூர்ல போய் நின்று சத்தம் போடுறதுனால ஒன்றும் பலன் இல்லை மத்திய அரசு அதான் மத்திய அமைச்சர் தான் கிளியரா லெட்டர் எழுதியிருக்காரு நாங்க ஒன்றும் ஆணவத்தோட சொல்லவில்லை இந்த கொள்கையில எடுத்திருக்க முடிவு அந்த தேசிய கல்விக் கொள்கையில நாங்கள் எடுத்திருக்கிற முடிவு என்பது அந்த முடிவின்படி நிதி வந்து பெறுவதற்கான வழிமுறைகளை சொல்றாரு வேணான்னா நீங்க அதை விட்டுட்டு போங்க வேணும்னா பிரைம் மினிஸ்டர் சந்தித்து எங்க மாநிலத்துக்கு வேணும் விதிவிலக்கு வேணும்னு சொல்லி கேட்டு பெறுவதுதான் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு மாநில அரசாங்கத்தின் தார்மீக கடமையாக இருக்கும் இந்த நிதி மட்டும் மற்ற திட்டங்களுக்கான அது வந்து போய் ஏன்னா இவங்க நிதிகள சரியாக இப்போ பாருங்க கட்டப்பட்ட பாலம் தொடர்ந்து மூணு மாசத்துலேயே இடிஞ்சு விடுகிற அளவுக்கு நிறைய முறைகேடுகள் ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த அரசாங்கத்துக்கு மேலே இருக்கிறதுனால மத்திய அரசு பார்த்து பார்த்து நிதி கொடுக்கறாங்க தான் நான் நினைக்கிறேன் தவிர இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறதோ அது போல தான் இங்கே ஒதுக்கப்படுகிறது இவங்களால இங்கு அரசாங்கம் நடத்த முடியாததுனால இவங்க தேர்தல் வாக்குறுதியில தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் நிறைவேற்ற முடியாமல் இவர்கள் தங்கள் நிதிநிலையை பெருக்க முடியாமல் அந்த தங்கள் தவறுகளை மறைப்பதற்கு திசை மாற்றுகின்ற விதமாக மத்திய அரசு மேலே குற்றம் குற்றம் சொல்கிறார்கள் இப்போதான் எல்லோருக்கும் தெரியும் அதெல்லாம் ஏன்னா பொய் தானே இப்போ நான் அன்னைக்கு இதே தான் சொன்னேன் திரும்ப சொல்கிறேன் இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் நிறைய தொழில்கள் நடக்கு கோயம்புத்தூர் நிறைய தொழில்கள் நடக்குது அதனால அங்க இருந்து வரிகள் அதிகமாக வர்றப்ப அந்த அந்த நிதியை வைத்து தான் ராமநாதபுரத்துக்கும் புதுக்கோட்டைக்கும் அங்கே தூத்துக்குடிக்காக இருந்தாலும் நிதி கொடுக்கணும் அதனால் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் எப்படி ஒரு மாநில அரசு நிதி பங்கிட்டு கொடுக்குறாங்களோ சில திட்டங்கள் அங்கே தேவை அங்கே வளர்ச்சியின் அடிப்படையில் அங்கே வளர்ந்த மாநிலங்களுக்கும் வளர்ச்சி அடைகின்ற மாநிலங்களுக்கும் வளர வேண்டிய மாநிலங்களுக்கும் இங்கே ஒதுக்கிறப்ப அங்கே கொடுத்துட்டா இதெல்லாம் வந்து இவர்களுடைய ஏலாமையை அவர்கள் மறைப்பதற்காக வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதிகளை போய் காரணத்தினால தேர்தல் வருகின்ற காரணத்தினால இவர்கள் அதை திசை திருப்பதற்காக கிளப்புகின்ற காட்டுக்கூச்சல் தான் பொறுத்திருங்கள் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் நம்ம தேர்தல் வருகிற நிறைய மாற்றங்கள் வரும் எங்கள் கூட்டணி பலப்படும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது உண்மைதான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரவா இருக்காங்க எங்க கட்சியின் சார்பாக அன்றைக்கு எங்கள் துணை பொதுச் அவர்கள் திரு டாக்டர் அன்புமணியின் ஆர்ப்பாட்டத்தில் திரு செந்தமேலன் கலந்து கொண்டார் நாங்கள் அதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை அதன் மூலம்தான் பங்கீடு அனைத்து தரப்பு அனைத்து சமுதாயத்திற்கும் கிடைக்கும் என்பது எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு அதெல்லாம் நிறைய மாநிலங்கள் இவர் சொல்றார்ல பீகார்ல நிதி நிறைய கொடுத்துட்டாங்க பீகார்ல அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் நடத்தி தான் இருக்காங்க இவர் இடஒதுக்கீடு செய்யட்டும் அதுக்கப்புறம் மத்திய கிட்ட போய் அதை பார்த்து இவர் அதெல்லாம் செய்து முடித்து விட்டு தான் மத்திய அரசின் உதவியை கேட்க வேண்டும் நீங்க திரும்ப திரும்ப நீங்க வீணா போன பழனிசாமியை பத்தி கேள்வி கேட்டுட்டு இந்த ஆட்சியாளர்களே இந்த ஆட்சியில் நடக்கிற குற்றங்களையும் இந்த ஆட்சியின் தவறுகளையும் இந்த ஆட்சி விவசாயிகள் தொடங்கி இளைஞர்கள் மாணவர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் ஏன் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினர்களுக்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சியாளர்களை பற்றி கேள்வி கேட்காமல் நீங்க திசை திருப்பிட்ட விதமாக வீணா போன பள்ளிச்சாமியை பற்றி கேட்டு இருந்தாலும் உங்களுக்கு பய சொல்ற அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உறுதியாக ஒன்றிணைந்து ஓர் திரண்டு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆதரவுடன் நாங்கள் திமுக என்கிற இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம் அது உறுதியாக நடக்கும் அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் சார் தீமுகா வலுவான ஒரு ஆர்.கே நகர் இடைதேர்தல்ல இதே கூட்டணி தான் இருந்துச்சு அப்ப திமுக டெபாசிட் போடுச்சு ரெண்டாயிரத்தி தேர்தல் தேர்தலப்போ இங்கே பழனிசாமி ஆட்சி மேலே இருந்த கோபத்தினால மக்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்கல ஆனால் அவர்கள் மற்ற மாநிலங்கள் எம்பி சீட்டுகளை பெற்று வெற்றி பெற்றார்கள் இருபத்தி ஒன்று தேர்தலையும் பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவான கூட்டணிக்கு போனச்சு இருபத்தி நாலு உங்களுக்கு தெரியும் பழனிசாமி வந்து வேண்டுமென்றே திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற பொருட்களை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வழக்குகள் திமுகவுக்கு உதவி செய்கின்ற விதமாக தனியாக வேட்பாளர் போட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை பாதித்தார் இப்ப ஒரு கூட்டணி பலமாக இருக்கலாம் ஆனா மக்கள் எதிராகும் போது அந்த கூட்டணியின் வாக்குகள் எங்கு போனது என்றே தெரியாமல் போய்விடுது கடந்த காலங்களில் நீங்க பார்த்திருக்கீங்க அதனால ஒன் பிளஸ் ஒன் ஈக்வல் டு என்பது தேர்தல் நேரத்தில் அந்த கணக்கு செல்லாது செல்லாத எங்கள் கூட்டணி பலப்படும் அந்த அளவுதான் சொல்ல முடியும் எங்கள் கூட்டணி திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக மக்கள் ஆதரவோடு திமுக கூட்டணிக்கு மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிற தேர்தலை சந்திக்கும் அதிருப்தி எப்படி அதுதான் சொல்றேன் திரும்ப திரும்ப இந்த ஆட்சியில நடக்கிற முறைகேடுகளை பத்தி கேள்வியே கேட்காம நீங்க வீணா போன பழனிசாமியை பத்தியே கேட்டு இல்ல இல்ல அது இது வந்து ஒரு பெரிய இது வந்து பல முறை கேட்டாச்சு ஒரு பதினஞ்சு நாளா கேட்டு கேட்டு புளித்து போன சப்ஜெக்ட் இது இந்த ஆட்சியில தினம் ஒரு கொலை நடக்குது தினம் ஒரு கற்பழிப்பு சம்பவம் கேள்விப்படாத அளவிற்கு எல்லாம் குற்ற சம்பவங்கள் கொலை சம்பவங்கள் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை நடக்குது மூளை முடுக்க கஞ்சா வியாபாரம் பள்ளிகளுக்கு பக்கத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் விற்கப்படுகிறது இந்த ஆட்சியாளர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலின் அவர்களும் அவர்களது குடும்பம் மாத்திரம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அது சம்பந்தமான கேள்விகளை தொடர்ந்து கேட்டீங்கன்னா நான் பயிர் சொல்ல முடியுமே தவிர திரும்ப திரும்ப இந்த புளிச்சிப்போட பழனிசாமி கதையை பேசுவது எனக்கு என்னமோ அது வந்து தேவையில்லாத சப்ஜெக்டாக நினைக்கிறேன்

இதுல தூங்கி இருக்க ஆட்சிய நீங்க என்னதான் கூப்பாடு போட்டாலும் இவர்கள் அதை சரி செய்ய போவதில்லை ஏன்னா அவர்களிடம் அதற்கான வழிமுறைகள் இல்ல இன்றைக்கு நீங்க கஞ்சா ஹராயின் போன்ற போதைப்பொருட்களை பொருட்களை நீங்க வந்து இங்க புழக்கத்தை அதிகமாக்கிட்டு இங்க மூளை முடுக்கெல்லாம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம போதை மருந்துக்கு அதிகமாக நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டு இது போன்ற வாய்க்கூச அளவுக்கு எல்லாரும் நறுக்குகின்ற அளவுக்கு இன்றைக்கு பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் இவ்வளவு கொடூரங்கள் நடைபெறுகிறது போது எதிர்கட்சிகள் உரிய அழுத்தத்தை தான் கொடுத்து வருகின்றன இதற்கு முன்பு வேற இதற்கு மேலே என்ன பண்ண முடியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிக்கைகள் ஊடகங்கள் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு

அது ஒரு வணிக நிறுவனம் போல ஒரு வியாபார நோக்கத்தோடு நடத்தப்பட்டது அதுல தவறுகள் நடந்திருந்தால்தான் மக்கள் கொதித்திருந்து போய் இந்த தீயசக்தி திமுக திருந்தி இருப்பார்கள் மக்கள் பாவம் அவர்களுக்கு விட்டு இன்றைக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் நல்ல வேலை

சார் நீதிமன்றம் இரண்டு நீதியரசர்கள் மூத்த நீதிபதிகள் தீர்ப்பை போய் தீர்ப்புக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அதுக்கு பிறகு பிறகு தேர்தல் ஆணையம் என்ன செய்யறது பொறுத்து தான் பார்க்கணும் நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் போய் நம்ம கிரெடிசைஸ் பண்றதுக்கு நான் ஒன்றும் பெரிய சட்ட வல்லுநர்களா இல்லை இது போய் நம்ம வந்து ஒரு புதிதாக ஒரு கட்சி வந்திருக்கு அந்த கட்சியின் செயல்பாடை பத்தி நாம் கருத்து கூறுவது நாகரிகமாக இருக்காது ஏன்னா எங்களை விமர்சிப்பவர்களை நாங்கள் பதிலடி கொடுப்போமே தவிர தேவையில்லாமல் இன்னொரு கட்சியை பத்தி பேசுவது நாகரிகமாக இருக்காது என்றுதான் நினைக்கிறேன் அரசாங்கம் கொடுக்குதுன்னா அதுக்கு காரணம் இல்லாம கொடுக்காதுன்னு நினைக்கிறேன் ஒரு பிரபலமான நடிகர் நம்ம யதார்த்தத்தை பேசுறோம் அவருக்கு பாதுகாப்பு தேவை என்று நினைத்திருக்கலாம் அதனால கொடுக்கறாங்க அப்படிதான் பாக்குறாரு இல்ல இல்ல களத்துக்கே வராதவருக்கு ஒய் பாதுகாப்பு எதுக்குன்னு கேக்குறீங்க பட் பாதுகாப்புங்கிறது வீட்லயும் தேவைப்படும் ஒரு வீட்லயும் பாதுகாப்பு எனக்கு குறைபாடு இருக்கு அவருக்கு என்ன த்ரெட் இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல அரசாங்கம் கொடுக்குதுன்னா நீங்க அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள்ட்ட அந்த கேள்வி கேட்கணும் நம்மளா போய் அதை போய் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேர் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றது அது அரசியல் முடித்து போட அவர் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு பாதுகாப்புக்காக ஒய் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது தான் நான் பாக்கிறேன் ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் மதுரை ஏர்போர்ட்ல இது மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல பொறுப்பு ஒரு கத்தி வந்து விழுந்துச்சுன்னா அவங்க அப்பா அப்ப அவருக்கு இசட் பாதுகாப்புலாம் கொடுத்தாரு இது அது இவர் ஒன்றும் இவருக்கு மத்திய அரசாங்கம் தானே கொடுத்திருக்காங்க இன்னொன்று மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக தான் அவர் செயல்பட்டு இருக்காரு அவருடைய அறிக்கைகள்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக தான் அவர் பேசுறாரு அதனால வந்து அவருக்கு என்ன பாதுகாப்பு குறை அவருக்கு என்ன த்ரெட் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது தெரியாத ஒரு விஷயத்தை நம்மளா யோசிச்சு பேச முடியாது திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்கான வீகங்களை நாங்கள் அமைத்து வருகிறார் உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தி ராஜன் ராஜர் செல்லப்பல்லா எண்பத்தி நாலுல புரட்சி தலைவருக்கு எதிராக எஸ்டிஎஸ் கூட கூடவர் நமது கழகத்துக்கு எம்பி வச்சிருந்த அம்மாவுக்கு எதிராக தொண்ணூத்தி ஏழுல போட்டி அதிமுகவுக்கு போயிட்டு வந்தவர் அவரு எனது பழைய நண்பர் தான் நாங்கள் ஒன்னும் அண்ணா திமுக நாங்க நாங்கள் கோரிக்கை வைக்கல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் என்ன ஒன்றும் சொன்னதா எனக்கு தெரியல அவர் வந்து அண்ணா திமுகனு கிளைம் பண்றவங்களுக்கு தான் அவர் சொல்லதாக தான் நான் பார்த்தேன் அப்படியே அவர் வந்து ஆறு மாசம் பொறுமையா இருக்குன்னு திரு ஓபிஎஸ் சொல்றாருன்னா அதுக்கு ஓபிஎஸ் தான் சரியாக பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்